வணக்கம் மக்களே. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம முதலாளியம்மா வந்து புஜரி அப்படின்னு சொல்கிற ஒரு இடம். இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதலாளியம்மா நம்மக்கிட்ட சொன்னது, நம்ம ம இப்போ இருக்கிற மன்னரோட அப்பாவுக்கு அப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்துல் அஜீஸ் அவரோட பேர். அவர் வாழ்ந்த இந்த இடம், இந்த ஏரியா. அப்போ அந்த காலத்தில் வந்து வீடு, இந்த போர் இதெல்லாம் நடக்கும்போது வந்து வீடுகள்லாம் இது பண்ணி இருப்பாங்கல்ல, அப்படி அந்த அப்துல் அஜீஸ் அப்படிங்கிற மன்னவர் வந்து இங்கே வந்து வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓ அப்படியா அப்படின்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ட்ரிப் வந்திருக்கேன், எனக்கு தெரியாது. நம்ம முதலாளி மட்டும் இப்போ கேட்கவும் தான் தெரியும். அதுக்கப்புறமா இந்த ஏரியா வந்து எப்படின்னா பழமையான ஏரியா, பழைய வீடுகள், பழைய பில்டிங், பழைய கட்டிடங்கள், வசதி வாய்ப்பு இல்லாதவங்க வாழ்ந்த ஏரியா. இன்னமும் ஒரு சில பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், நீங்கள் வந்து இந்த இப்போ லெஃப்ட் சைடு பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இதுதாங்க. இது வந்து எல்லாமே பழைய பில்டிங்கு. இதை வந்து அப்படியே பழமை மாறாமல், எந்த ஒரு புதுசாக உடச்சி இடித்து கட்டாமல் அப்படியே வந்து பழமையாகவே எப்படி இருக்குமோ அதையும் வந்து பழைய மண் முறையில் அந்த வைக்கோல்லாம் வச்சு பூசி அப்படியே வச்சு ரெடி பண்ணுறாங்க. ஆமாம் மக்களே, இப்போ நீங்கள் இந்த இப்போ லெஃப்ட் சைடு நீங்கள் பார்ப்பீங்க. அப்புறமா அந்த ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோவில் வந்து அவர் வாழ்ந்த வீடு, அப்துல் அஜீஸ் வாழ்ந்த வீடு, அந்த இடம், அதாவது ஃப்ரண்ட்டு மட்டும் தான் தெரியும், முன்னாடி உள்ள உள்ளே போகலை, ஃப்ரண்ட்டு மட்டும் தான் தெரியும். அதை நமக்கு அப்புறமா வீடியோவுக்கு பாப்பா காமிக்க பா வரும் பாருங்களேன். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே என்ன பண்ணோம், நம்ம சும்மா அப்படியே சுற்றி வர எல்லாத்தையும் பா பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இது வந்து எல் இந்த இங்கே உள்ள பில்டிங் எல்லாமே வந்து அறுபது வருஷத்துக்கு அறுபது வருஷம் கட்டி இந்த பில்டிங் எல்லாமே. இது எப்படி தெரியும்னா, இங்கே உள்ள ஒரு சவுதி இப்போ இந்த வீடுகள் இருக்குல்ல, இதுலேருந்து ஒரு ஒருத்தர் வந்திருந்தாப்புல முன்னாடி நான் இப்போ வந்திருக்கும் போது அவர்கிட்ட கேட்கும்போது சொன்னாப்புல இதெல்லாம் அறுபது வருஷம் ஆச்சு அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடுகள் வந்து எல்லாமே இப்போ யாருமே மக்கள் இல்லை. மக்கள் இல்லை அப்படின்னா என்ன சொல்கிறது, சவுதி மக்கள் கம்மியாக இருக்காங்க. இதில் வந்து மேக்ஸிமம் வாடகைக்கு விட்டுட்டாங்க எல்லாம். இப்போ லேபர்ஸு, இப்போ இங்கே வேலை பார்க்குற வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து ஃபேமிலியோடு வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்க ஃபேமிலி இந்த மாதிரி தான் இருக்காங்க. அதே மாதிரி வசதி இல்லாத சவுதி மக்கள் இருப்பாங்கள்ல, அவங்களும் இங்கே வாழ்கிறாங்க. ஆமாம். அதுக்கப்புறம் நம்ம இறங்கி வண்டியை பார்க் பண்ணி பார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுற்றி பார்த்தா பின்னாடி வந்து ஒரு பெரிய இடம். அது கல் இறக்கமான இருந்துச்சு இடம், பழமையாக இருக்கும்ல உங்களுக்கு, டெவலப்மெண்ட் இல்லாமல், டெவலப்மெண்ட்னு சொல்கிறத விட அது அப்படியே இருக்கும். அந்த தோட்டம், பேரிச்சம்பழ தோட்டம், ப்ளஸ் அதோடு சேர்ந்து ஒரு பள்ளிவாசல். இது யாரோ ஒரு உரிமையாளர் விட்டு சவுதி, ஒரு சவுதி மக்கள் விட்டு தான் அப்படின்னு அப்படியே சொல்லி வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பில்டிங் ஃபுல்லாக எல்லாமே பழசு தான். இந்த தெருக்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சாயங்காலம் ட்ரிப்பு ஒரு ட்ரிப் வந்திருந்தேன். அப்போ இங்கே வந்து இந்த வந்து அரபியில் வந்து மிஸ்கின், இந்த பதுக்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, வசதி வாய்ப்பு இல்லாதவங்க. அப்போ அந்த இவங்க வந்து எப்படின்னா சாயங்காலம் ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, வெளில சேர் போட்டு கா காஃபி டீ இதெல்லாம் போட்டு வியாபாரம் பண்ணுவாங்க. இப்போ இப்போ உள்ள இங்கே வர்றாங்க, டூரிஸ்ட் வர்றாங்க, இல்லை சவுதியில் வசதி வாய்ப்பு உள்ளவங்க வர்றாங்க, பா வண்டியை பார்க் பண்ணுறாங்க, நடந்து போகிறாங்க. அவங்க போகும்போது டீ வாங்கி குடிப்பாங்க, இல்லை ஒரு ரூபா இல்லை ஒரு நூறு ஐம்பது நூறு பத்து இருபதுன்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி உள்ள ஏரியாக்கள் தான் இந்த ஏரியா. இந்த பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து பில்டிங்கில் ஃபுல்லாக வேலை நடந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ இதுலலாம் வந்து சவுதி மக்கள் தான் இருக்காங்க உள்ளே. அதாவது பழமை இப்போ பழமையான வீடாக இருந்தாலும் அதில் கம்பி வச்சுருக்காங்க பாருங்கள். ஆனால் சிமெண்ட்டு மு சிமெண்ட்டு கட்டடம் கிடையாது. அவங்க வந்து இப்போ அந்த பழைய மண் முறையெல்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. ஆனால் கம்பி வச்சு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. நான் போன இடம் போன நேரம் வந்து கரெக்டாக பன்னெண்டு மணி. இப்போ இது எல்லாமே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க லேபர்ஸு. இது வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்குது இன்னமும். இந்த பில்டிங் இந்த பில்டிங் ஒர்க்கு எல்லாமே உடச்சி இடித்து கட்டுறது கிடையாது. இது எல்லாமே வந்து எப்படின்னா அந்த வைக்கோல், அந்த பழைய அந்த அந்த இது இருக்குது முதல்ல பார்த்தீங்களா, அந்த அந்த மண், அந்த மண் மாதிரி உள்ள கெமிக்கல். அப்போ மண் வச்சு பூசலை, கெமிக்கல் வச்சு அந்த வைக்கோல் அந்த வைக்கோல் வச்சு அதை வச்சு அப்படியே வந்து பூசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அது வந்து டூரிசமாக மாற்றுறாங்க இந்த ஏரியாவே. இந்த ஏரியாவே வந்து வந்து எப்படின்னா பழமையான ஏரியா தானே. அதனால் வந்து இதை அழி அதை இடித்து இது இது பண்ண டெமாலிஷ் பண்ணாமல் அதை அப்படியே வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த இடத்துல வந்து விவசாயம் விவசாயம்ன்ட்டு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு சின்னதாக வந்து ஏதோ முளைக்க போட்டிருந்தாங்க செடிகள்லாம். அது பார்த்தேன் நான், என்னடா அதை செடிகள்லாம் முளைக்க போட்டிருக்காங்களே பின்னாடி அப்படின்னு சொல்லி. அது ஃபுல்லாக பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக பேரிச்சம்பழம் தான். உங்களுக்கு பேரிச்சம்பழம் தோட்டம் தான் இது ஃபுல்லாக. ஆமாம், அதே மாதிரி இவங்க வந்து எப்படின்னா இந்த ஏரியாவே வந்து உங்களுக்கு டூரிஸ்ட் பிளேஸாக வந்து மாற்ற மாற்றிக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக. இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாக எல்லாம் நல்லா கலர் கலராக பெயிண்ட் அடித்து, இப்போ நம்ம ஊர்களில் வந்து ச த சந்துகள் தெருக்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஆமாம், இந்த பார்த்தீங்களா, இந்த நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த பில்டிங், இதுதாங்க. இது வந்து அப்துல் அஜீஸ் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து வாழ்ந்த இடம் இது. இதுக்குள்ளே வந்து இன்னும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் எதுவும் வேலை முடிக்கலை. அதுக்கு தான் லேபர்கள்லாம் எல்லோரும் வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது வந்து நம்ம முதலாளியம்மா சொன்னது நம்மக்கிட்ட, இந்த இடம்தான் அப்படின்னு, அந்த ஒரு வாழ்ந்த இடம் அப்படின்னு. ஆமாம், இது ஃபுல்லாக வந்து இதில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு, கா காஃபி ஷாப்பு. இது இப்போது ஆரம்பித்து வந்து இப்போ ஒரு ரெண்டு இல்லை மூணு வருஷம் கிட்ட தான் இருக்கும். ஏன்னா நான் முன்னாடியே வந்திருக்கேன் இதுக்கு முன்னாடி. அப்போல்லாம் வந்து எல்லாம் வேலை நடைகள் வேலைகள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஃபுல்லாக இதை ரெடி பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. இப்போ இன்னமும் வந்து ரெடி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக எல்லாம் பெயிண்ட் அடித்து எப்படி இருக்கும் பார்த்தீங்களா. ஆமாம், அப்படியே நம்ம அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்த்துக்கிட்டே சுற்றி ரவுண்ட் அடித்து வீடு எடுத்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஒரு வண்டி பார்க்க வண்டி கார்கிட்ட போயிட்டேன். அப்புறமா ஒரு உத்தரகாண்டை சேர்ந்த ஒரு ஒருத்தர் வந்தாப்புல. ஆமாம், நம்ம வடக்கு தோஸ்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்கிற நம்ம வண்டி பார்க் பண்ணும்போது நம்ம மாதிரி டிரைவர் தானே, அவரோட அவரோட பேச்சு கொடுக்க ஆரம்பித்தோம்.
आप किधर है?
उत्तराखंड से।
उत्तराखंड।
हम्म।
मालूम नैनीताल?
उत्तराखंड किधर का सामने?
नैनीताल मालूम है? नैनीताल उत्तराखंड, हिमाचल के साथ में।
नहीं मालूम। हाँ, हिमाचल ऊपर है।
हाँ उधर ही
हाँ, बहुत ठंडा है ना।
ठंडा पूरा। हम्म जैसे इधर अभा है ना, अभा।
हाँ, अब हाँ, अब अब का मालूम है हम हम नहीं जाएगा।
हाँ गए नहीं अभी।
हम्म
जैसा अभा ठंडा रहता, पहाड़ी इलाका पूरा, हमारा उत्तराखंड पूरा पहाड़ी।
उत्तराखंड पूरा वो ठंडा है ना, बारिश आएगा वो ठंडा आएगा।
हाँ कभी भी आती बारिश तो।
हाँ, क्या नाम है?
हम्म अनस नाम है मेरा।
अनस। हाँ, कितना कितना साल हो गया इधर में?
इधर मेरे को ड्राइविंग में हो गए दो साल पहले, फिर रेस्टोरेंट में।
पहले रेस्टोरेंट है। ये घर किधर है इधर में?
एग्जिट सेवन पे।
सेवन है, मेरा घर टेन है।
हम्म अच्छा, अब्दुल्ला रोड।
हाँ, किंग अब्दुल्ला।
हाँ
घर का काम कितना वो साल हो गया? दो साल हो गया। वो इंडिया जाएगा, वो आएगा कैसा?
नहीं अभी जा, चला जाऊंगा इधर से दुबई।
दुबई वो नहीं चाहिए। कितना पैसा दिया?
पैसा दो हजार।
दो हजार।
हम्म
दो हजार अच्छा है ना। पह, वो पहले कितना पैसा ले लिया?
पहले पच्चीस सौ
पच्चीस सौ। पच्चीस सौ कितना है?
रेस्टोरेंट में।
पच्चीस।
अल्फेन खमसमिया।
हाँ, टू थाउजेंड फाइव हंड्रेड। अच्छा, ओके ओके ओके। हाँ, इधर में वो दुबई में?
हम्म इधर में रेस्टोरेंट में तो यूट्यूब पे वीडियो बना के डालते हो तुम्हें?
आएगा।
हाँ
वो कितना आदमी है
तो चैनल पे कितना सब्सक्राइब है तुम्हारा?
मेरा चैनल में? कितना? <laughs> चार सौ
थोड़ा है यानी अभी।
थोड़ा है, ज़्यादा नहीं है। अभी अभी ओपन करेगा।
हाँ
ये क्या फ़ोन है? सैमसंग है।
S twenty two ultra, note twenty two ultra, note twenty ultra.
कितना वो पैसा ज़्यादा ना? कितना? दो हज़ार या तीन हज़ार?
नया नया चार हजार।
कितना पैसा? चार हज़ार है। हाँ, ज़्यादा पैसा।
<laughs>
<laughs>
क्या करें, शौक तो पूरे करने चाहिए ना, शौक पूरे करने चाहिए इंसान ने।
हम्म हाँ, मैं मेरा को हिंदी ज़्यादा नहीं मालूम है, थोड़ा थोड़ा मालूम है।
हाँ क्या फायदा है इधर? मतलब
<laughs>
मतलब अभी तुम्हें पसंद है मोबाइल, अच्छा आईफोन पसंद है, ठीक है, हाँ लाइक करते हो आईफोन, ठीक, फिर उसको खरीदो नहीं तो क्या फायदा?
मोबाइल, हाँ, आईफोन अच्छा है। हाँ हाँ।
शौक पूरा करना चाहिए, लेना चाहिए, लाजिम खरीदो, हैप्पी होना अंदर से।
<laughs> हम्म हम्म
हाँ
இப்போ சொன்னது ஒன்றும் புரியல, தெரிஞ்ச மாதிரி தலையை ஆட்டினேன்.
कैसा वो काम?
के, के कैसा है?
ड्यूटी ठीक है।
ठीक है। वो मदरसा है, वो
नहीं मदरसा कुछ नहीं, ऑफिस है बस, ऑफिस
ऑफिस जाएगा। किधर में किधर जाएगा
एग्जिट फाइव।
भाई? तुम पहले आएगा इधर में नहीं आएगा?
इस एरिया में नहीं आया, बाकी दरैया में पूरे में घूम के गया।
हाँ, हम पहले कितना वो तो ज़्यादा टाइम आएगा। वो उत्तराखंड का दोस्त वो बाय बोलेगा, बाय बोलो।
हाँ भाई ठीक है भैया, बाय।
ஓகே.
இப்போ தான் நம்ம வந்து முதலாளி அம்மாவை கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டாச்சு விட்டாச்சு. இப்போ அதுக்கு இப்போ வரும்போது நான் முதலாளி அம்மாட்ட கேட்டேன், என்ன இது பழைய, நமக்கும் ஒரு இது தெரியுது, பழைய காலத்து பில்டிங் தான் அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் கேட்டேன் முதலாளி அம்மாட்ட, என்ன இது உள்ளே போய் சாப்பாடு இந்த மாதிரி தானே, டூரிஸ்ட் பிளேஸ் தானா இல்லை வேறு எதுவுமா அப்படின்னு கேட்டேன். அப்புறமா தான் முதலாளி அம்மா வந்து தெளிவாக சொன்னாங்க, இது வந்து எப்படின்னா இப்போ இருக்கிற மன்னரோட அப்பாவுக்கு அப்பாவாம் அப்துல் அஜீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்துல் அஜீஸ் அவங்க வந்து வாழ்ந்த இடம் அந்த வீடு. அதில் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், அந்த முன்னாடி வந்து வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், இந்த இடம் தான் மன்னர் வாழ்ந்த இடம். அப்துல் அஜீஸ் அப்படிங்கிற மன்னர் வந்து அந்த அங்கே வந்து வாழ்ந்தாப்ல. அவர் அந்த வாழ்ந்த இடத்த தான் வந்து என்ன பண்ணுறாங்க, அதை வந்து மராமத்து பணி பண்ணி அதை வந்து எல்லாம் ரெடி பண்ணி அதை வந்து மக்கள் பார்வைக்காக வந்து ரெடி பண்ணுறாங்க, ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு. அதோட உள்ளுக்குள்ளே வந்து எல்லா பழைய காலத்து பில்டிங் எல்லாம் இப்போ எல்லாமே உண்டு. உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு வந்து இப்போ ஃபீஸா எவ்வளோ காசு அப்படின்னு கேட்டேன். அப்போ சொன்னாங்க முதலாளியம்மா, உள்ளே வந்து போகிறதுக்கு வந்து இப்போதைக்கு, அதாவது காலை டயத்தில், மார்னிங் டயத்தில் காலையில் வந்து உங்களுக்கு உனக்கு ஃபீஸ் கிடையாது, காசு கிடையாது காலையில். பஸ் வந்து வந்து புக் பண்ணிட்டு போகணும். காலையில் வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு இது இருக்கும் அப்ளிகேஷனு, அதில் வந்து புக் பண்ணிவிட்டு நீ உள்ளே போகணும். காலையில் வந்து ஃப்ரீ. ஆனால் சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே நீ போனீன்னா ஐம்பது ரியாலு, ஐம்பது ரியால் கட்டிட்டு உள்ளே போனீங்கன்னா, உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா உனக்கு வந்து எல்லாமே வந்து ஐம்பது ரியால் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் டக்கு டக்குன்னு கேட்டேன், உள்ள ஐம்பது ரியால் கட்டு போனால் உள்ளே எல்லா சாப்பாடும் ஃப்ரீயா அப்படின்னு. அவன் அப்படிலாம் கிடையாது, உள்ளே நீ வந்து இப்போ ஃபஸ்ட்டு என்ட்ரி ஃபீஸ் நாலு மணிக்கு நீ போகிற அப்படின்னா என்ட்ரி ஃபீஸ் ஐம்பது ரூபா கட்டிட்டு போகிறீன்னா உள்ளே போய் நீ எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் உனக்கு ஐம்பது ரியாலுக்கு உள்ளே தான், ஐம்பது ரியால் தான், ஐம்பது ரியாலுக்கு மேலே உனக்கு வராது எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும். ஆனால் காசு தான் கொடுக்கணும், ஐம்பது ரியாலுக்கு உள்ளே அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே வந்தேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க, ஏன் நீ உள்ளே போகணுமா, இப்போ நீ வந்திருக்கலாம்ல அப்படின்னு. அதில் வண்டி இங்கே எங்கே பார்க் பண்ணிட்டு நான் எங்கே போய் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ஆமாம் ஆமாம் சரி, அப்போ பக்கத்தில் பார்க்கிங் இல்லையா? பக்கத்தில் பார்க்கிங் வந்து காசு பைசா, அதாவது ரெண்டாவது அதுக்கப்புறம் பார்க்கிங் ஃபுல்லாகிடுச்சு, பார்க்கிங் விட உள்ளே விட உள்ளே விடலை, வெளில தள்ளி தான் கொண்டு போய் நிப்பாட்டிருந்தேன் அப்படின்னேன். சரி ஓகே, அடுத்த டைம் வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து டிக்கெட் நான் எடுத்து தர்றேன், உள்ளே போய் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நானாக சிரிச்சுக்கிட்டு அதோட கூட்டு வந்து விட்டேன் மக்களே. ஓகே மக்களே, ஆமாம், இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். பாய்.